ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருவண்ணாமலை டெம்பிள். ஸோ இந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒரே இடத்துல நீங்கள் 9 கோபுரங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு இங்கே பாருங்கள், சுற்றி வந்து 9 கோபுரங்கள் இருக்கும். நான் என்னென்ன கோபுரங்கள் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி கரெக்டாக இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் நிற்கிற இடம் பாருங்கள், தரிசனம் செல்லும் வழி நீங்கள் போட்டிருப்பாங்க. பின்னாடி ஒரு மரம் இருக்கும். ஸோ இதுக்கு கீழே தான் அந்த சின்ன சர்க்கிள் போட்டிருப்பாங்க, ஒரு வட்டம் போட்டிருப்பாங்க. அந்த வட்டத்துக்கு பக்கத்தில் நின்னீங்கன்னா நீங்கள் 9 கோபுரமும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் மெதுவாக நடந்து போயிட்டுருக்கேன். அந்த மரத்தை நோக்கி நடந்து போயிட்டுருக்கேன். அங்கே ஒரு சின்ன சர்க்கிள் இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்பாட் தான். ஸோ இங்கே தான் அந்த ஃப்ரீ தர்சனுக்காக உள்ளே போவாங்க இந்த லொக்கேஷனில். இப்போல்லாம் ஃப்ரீ தர்சன் கோயில் வெளியே இருந்தே போக ஆரம்பிச்சிருவாங்க, ஏன்னா அவ்வளோ கூட்டம் வருது. இங்கே பார்த்தீங்களா, இந்த வட்டம், இந்த வட்டத்தில் கரெக்டாக நின்றுக்கோங்க. மகிழ மரம் சொல்லி இங்கே இருக்கும், அந்த மகிழ மரம் தான். ஸோ இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இங்கே 2 கோபுரம் தெரியும், 1 2. அதுக்கப்புறம் இங்கே வந்து 3, அங்கே கீழே ஒரு கோபுரம் தெரியும் 4. அப்புறம் இங்கே 5வது கோபுரம், இங்கே 6 7, 2 கோபுரம், 3 கோபுரம் இங்கே இருக்குது. அப்புறம் ஃபைனலாக 8 9, ஒரு சின்ன கோபுரம், அதுக்கப்புறம் பெரிய கோபுரம். ஸோ 9 கோபுரமும் நீங்கள் அப்படியே இந்த லொக்கேஷன்லேருந்து பார்க்கலாம். Thank you friends, keep வாட்சிங், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.